வணக்கம், என் பெயர் சஸ்மிதா. ஈரோடு மாவட்டம் அரசூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படித்து வருகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். பொருட்பால் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு தெரிந்து விளையாடல். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்து தொன்மையால் ஆளப்படும். வாரி பெருகி வளப்படுத்தும் உற்றவை ஆராய்வான் செய்க வினை. அன்பறி அன்பறிவு தேரும் அவாவி அன்பறிவு தேரும் அவாவின்மை அவாவின்மை இந்நான்கும் நான்குடையான் கட்டே தெளிவு. எனை எனை வகையான் எனை வகையான் தேறிய எனை வகையான் தேறிய கண்ணும் வினை வகையான் வேறா வேறாகு மாந்தர் பலர். அறந்தாற்றே செய் அறந்தாற்றி செய்கிற செய்பார்க்கு அறந்தாற்றி செய்பார்க்கு அல்லால் வினைதான் சிறந்ததென்றே எவ் எவ் எவர் பலர் என்று. செய் செய்வானை நாடிய செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்த்தும் செயல். இதனை இதனால் இவன் முடிக்கும் இவன் முடிக்கும் என்ற பய பயத்த அதனை அவன் கண் விடல். வினைக்குரிமை நாடிய பின்றைய அவனை அதற்குரிய நாகச் செயல். வினைக்கண் வினையுடையான் கேடா கேண்மை வேறாக நினைப்பானை நீக்கும் திரு. நாடோடும் நாடாக மன்னன் வினை செய்வான் கோடாமை கோடத் துலகு. நன்றி, வணக்கம்.